Hi friends, இந்தியாவில் வந்து எப்படி வந்து பாரத் ஸ்டேஜ் 4 வந்து நடைமுறை வந்து பயன்பாட்டில் இருக்கோ அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளில் வந்து Euro 6 அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து பயன்பாட்டில் இருக்குது. இந்த Euro 6 வந்து நடைமுறைப்படி வாகனங்கள் வந்து வெளியிடக்கூடிய புகையில் வந்து நச்சுவாயுக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து இருக்கணும், அதற்கு மேலே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு கட்டுப்பாடு வந்து இருக்குது. Benz நிறுவனம் வந்து கடந்த 5 வருஷங்களில் வந்து நிறைய கார்களை வந்து விற்பனை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த காரில் வந்து இந்த நச்சுவாயோட அளவு வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. Euro 6 அந்த நடைமுறையை வந்து அந்த கட்டுப்பாட்டை மீறி வந்து அதிக அளவில் வந்து நச்சுவாயுக்கள் வந்து வெளியில் வருது அப்படின்னு வந்து பரிசோதனையில் வந்து தெரிய வந்திருக்கு. இதனால் வந்து கடந்த 5 வருஷத்தில் வந்து Benz நிறுவனம் வந்து 30 லட்சத்துக்கும் அதிகமான வந்து டீசல் கார்களை வந்து விற்பனை வந்து செஞ்சுருக்காங்க. விற்பனை செஞ்ச அத்தனை கார்களையும் வந்து திரும்ப வந்து அழைச்சி என்ஜினை வந்து Euro 6 வந்து கட்டுப்பாட்டுக்கு வந்து ஏற்ற மாதிரி வந்து திரும்ப வந்து வடிவமைச்சு பயனாளர்களுக்கு வந்து கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக வந்து பயனாளர்கள்கிட்ட இருந்து ஒரு ரூபாய் கூட வந்து வசூலிக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து Benz தரப்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் வந்து Benz நிறுவனத்துக்கு வந்து ஒரு 1000 கோடிக்கும் மேலே வந்து பணம் வந்து செலவு வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. 1000 கோடி ரூபாய் வந்து பணம் வந்து நஷ்டமாகிறதையும் தாண்டி மக்கள் மனசில் வந்து ஒரு இடம் பிடிச்ச ஒரு பிராண்ட் வந்து Benz, ஒரு உலக நாடுகள் மத்தியில் வந்து முன்னணியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வந்து Benz. அந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரி வந்து தவறு வந்து செய்கிறதுனால வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து இது வந்து ஒரு அவமானமாக பார்க்கப்படுது. மக்கள் மத்தியில் வந்து அதிர்ச்சியையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.